வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய காணொளியில் வறுமையை பற்றிய ஒரு கவிதை. பார்ப்போற்றும் பாவலர்களும் பாடிதான் வைத்தார்கள் பாட்டு, செங்கோல் ஏந்தியவர்கள்தான் தங்கள் செவிகளுக்கு போட்டு வைத்தார்கள் பூட்டு. பார்ப்போற்றும் பாவலர்களும் பாடிதான் வைத்தார்கள் பாட்டு, செங்கோல் ஏந்தியவர்கள்தான் தங்கள் செவிகளுக்கு போட்டு வைத்தார்கள் பூட்டு. பாமரன் நானும் பாடுகிறேன், பாமரன் நானும் பாடுகிறேன் வேண்டுகோளாய் ஒரு பாட்டு. பணநாயகம் ஆளும் ஜனநாயகத்தில், பணநாயகம் ஆளும் ஜனநாயகத்தில் வறுமை என்றொரு வர்க்கம், வறுமை என்றொரு வர்க்கம் வாடிக்கொண்டே இருக்கிறது. வறுமை ஒழிப்பு சட்டங்கள் இவர்கள் வாசல் கூட எட்டி பார்த்ததில்லை. வறுமை ஒழிப்பு சட்டங்கள் இவர்கள் வாசல் கூட எட்டி பார்த்ததில்லை. சுதந்திர காற்று கூட, சுதந்திர காற்று கூட வறுமை கோட்டுக்கு கீழே வீசியதே இல்லை. தேர்தல் காலத்தில்தான், தேர்தல் காலத்தில்தான் இவர்களின் முகவரிகள் அறிவிக்கப்படும். ஒட்டிய வயிறும் ஒட்டு போட்ட ஆடையும்தான், ஒட்டிய வயிறும் ஒட்டு போட்ட ஆடையும்தான் அடையாள அட்டை. நிதமும் போராடும் போராளிகள், நித்தமும் போராடும் போராளிகள், ஆனால் இவர்கள் வென்றதே இல்லை. பசிதான் இவர்களை மென்று கொண்டிருக்கிறது, பசிதான் இவர்களை மென்று கொண்டிருக்கிறது. இவர்களுக்கும் கனவுகள் உண்டு, இவர்களுக்கும் கனவுகள் உண்டு. கல்வி சாலையில் பயணிக்க வறுமைதான் வாட்டி வதைக்கிறது. வறுமை கோடுகள் அழிக்கப்படுமா, வறுமை கோடுகள் அழிக்கப்படுமா? அவர்களுக்கும் ஆனந்த காற்று வீசுமா? வறுமை கோடுகள் அழிக்கப்படுமா? அவர்களுக்கும் ஆனந்த காற்று வீசுமா? ஆள்பவர்கள் மனம் மாறப்போவதில்லை, ஆள்பவர்கள் மனம் மாறப்போவதில்லை. ஆண்டவனே நீயாவது மனம் உருகேன், ஆண்டவனே நீயாவது மனம் உருகேன், வறுமையை விரட்டிவிடேன். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.